Welcome to Thayir Sadham studio. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்பவுமே நம்ம பொங்கல்னு வந்துட்டாவே என்ன பண்ணுவோம், வீட்டுக்குள்ளேயும் க்ளீன் பண்ணுவோம், வீட்டுக்கு வெளியேயும் க்ளீன் பண்ணுவோம் இல்லையா? அது மாதிரி தான் நாங்கள் வீட்டுக்கு வெளியே இருக்கிற செடி இல்லை அன்வான்ட் செடியெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நானும் எங்கள் மாமனாரும் கிளம்பிட்டோம். ஸோ க்ளீன் பண்ணுறப்ப ஆல்மோஸ்ட் எல்லா செடியுமே க்ளீன் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக ஒரே ஒரு செடி மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த செடியை வெட்ட போக போகிறோம். அந்த நேரத்தில் ஒரு ஆன்ட்டி வந்து வெட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஏன் வெட்டாதீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா, கஷ்டப்பட்டு வளர்க்குறீங்களே ஏன் வெட்டுறீங்கன்னாங்க. இல்லை, இது அன்வான்டாக வளருது, நாங்கள் யாரும் வைக்கல, அதுவாக வளருது. ஸோ நிறையா இது அடர்த்தியாக இருக்கிறதுனால ரெண்டு டைம் பாம்பு வேறு போனதை வேறு நாங்கள் பார்த்துட்டோம், அதனால் நான் வெட்டிடுறேன்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அந்த ஆன்ட்டி சொன்னாங்க, இல்லைம்மா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நம்ம வீட்டுக்கு ஐயர் வந்தார் பூஜை பண்ண. அந்த ஐயர் பார்த்துட்டு கேட்டார், இந்த செடி யார் வச்சது, அந்த வீட்டில் இருக்கிறவங்க வச்சாங்களா என்னன்னு கேட்டாருமா. எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா தான் அந்த ஐயர் சொன்னார், இந்த செடி வந்து எங்கேயுமே வளராது, வளராது மீன்ஸ் ஆல் நார்மல் பிளேஸில் அவ்வளோ சீக்கிரத்தில் வளராது, கிடைக்காது. இந்த செடி மோஸ்ட்டாக காடுங்களில் மலைங்களில் அந்த மாதிரியான ஒரு பிளேஸில் தான் வளருமா, நார்மல் பிளேஸில் அவ்வளோ சீக்கிரத்தில் வளராது. இந்த செடி கிடைக்கிறதும் ரொம்ப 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 ரேரு. ஸோ இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா வீட்டாண்ட இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, இந்த இலையில வந்து நம்ம வீட்டுக்கு விளக்கு வச்சோன்னா அவ்வளோ நல்லா இருக்குமா, வீடு வந்து ரொம்ப ரொம்ப சுபிட்சமாக இருக்குமா. அப்படி என்ன செடின்னு தானே பார்க்குறீங்க. இந்த செடி பேர் தாங்க பேய் விரட்டி. என்னங்க பேயின்னு கேட்ட உடனே உங்களுக்கு பயமாக இருக்குங்களா? ஆமாங்க, ஃபஸ்ட்டு எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதெல்லாம் இல்லை, அது செடி பேர் மட்டும்தான், ஆனால் அது வீட்டாண்ட இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. சரி ஓகே அவங்க சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வெட்டவே இல்லை, அதுக்கப்புறம் விட்டுட்டோம். ஒரு டூ வீக் கழித்து பார்க்குறோம், எங்கள் வீட்டாண்ட அந்த செடி இல்லவே இல்லை, பாதி செடி இல்லவே இல்லை, காணாமல் போயிட்டுருக்கு, எல்லாம் உடச்சின்னு போயிட்டுருக்காங்க, அந்த இலையெல்லாம் பறிச்சுன்னு போயிட்டுருக்காங்க. ஸோ எல்லாருமே இந்த இலையை பறிச்சுட்டு போயிட்டு விளக்கு வைக்கிறாங்களே, நம்மளும் விளக்கு வைக்கலாம்னு சொல்லிட்டு நானும் ஒரு ரெண்டு இலையை கிள்ளி விளக்கு வச்சுங்க. ஆனால் அந்த இலை வந்து ஃபுல்லாக எரியலை, பாதி தான் எரிஞ்சுது. சரி நான் உடனே அந்த ஆன்ட்டிக்கிட்ட போய் கேட்டேன், ஆன்ட்டி எனக்கு பாருங்கள் இந்த இலை எரியவே இல்லை, இது எப்படி வைக்கணும்னு எனக்கு சொல்லுங்கன்னு சொன்னதுக்கு அந்த ஆன்ட்டி சொன்னாங்க, நல்லா ஒரு பெரிய இலை முத்தின இலையை பார்த்து கிள்ளிட்டு போய் வை, நீ நல்லா அது எண்ணெயில் கொஞ்சம் நல்லா டிப் பண்ணி நீ விளக்கு வச்ச அப்படின்னா நல்லாவே எரியும்னு சொன்னாங்க. ஸோ நானும் அதே மாதிரி பண்ணேங்க, நல்லாவே எரிஞ்சுது. ஸோ உங்கள் வீட்டாண்ட இந்த மாதிரி செடி எதனா இருந்து அதை பற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்னா தயவு செஞ்சு எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி உங்கள் வீட்டில் இருக்குது இந்த செடி, உங்களுக்கு அந்த செடியை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரியும் அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக இந்த செடியை பாருங்கள். இந்த செடியில் சின்ன சின்னதாக ஒரு பிங்க் கலரில் பூ இருக்கு இல்லையா, இதுதான் இந்த செடியை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு. இந்த செடி வந்து சுகர் இருக்கிறவங்க இந்த கீரையை சமைச்சு சாப்பிட்டா சுகர் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் சாப்பிட்டுன்னு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி கண்ட்ரோல் ஆச்சா இல்லையான்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.